ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம உழவன் மீன் குஞ்சு பண்ணையில் சுத்தமான அவுரி மீன் குஞ்சு விற்பனைக்கு ரெடியாக இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு டு ஏழு இன்ச்சு சைஸு. இந்த மீன் எல்லாத்துக்குமே தெரியாது. இது காவிரி ஆறு ஓடுது இல்லைங்களா, அந்த சைடு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதுலேயும் குறிப்பாக ஒரு சிலர் அவுரின்னுவாங்க, ஒரு சிலர் மயில் விரால்னுவாங்க. இந்த மீன் விரால் மீனை காட்டிலும் அதிக புரோட்டீன் கண்டென்ட் உள்ளது. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, க்ரோத் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிற மீன். விரால் மீன் ஒரு கிலோ வளர்கிற இடத்துல இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு ஒன்றரை கிலோவாவது வந்துடுங்க. எல்லா தட்ப வெப்ப சூழ்நிலைக்கும் இது வந்து ஏற்ற ஏற்றதாக நல்லா வளர்ச்சி இருக்கும். இந்த மீன் பார்த்திங்க அப்படின்னா ஏரிக்கு ஏரியில் விட்டோம் அப்படின்னா ஏரியில் குறைஞ்சது குறைஞ்சபட்சம் ஹையஸ்ட்டு ஒரு பத்து டு பன்னெண்டு கிலோ வரைக்கும் வரும். கு குட்டையில் மண் குட்டையிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோ ரேஞ்ச் வரைக்கும் அதிகபட்சம் வளரும். தொட்டியில் அதிகபட்சம், அதாவது தொட்டி கிணறுக்கு குறைஞ்சது ஒரு மூணு மூன்றரை கிலோ வரைக்கும் வளருங்க. இந்த மீனை வளர்த்துறதுல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி.
பாருங்க, இது தீவனம்.
நோய் இதெல்லாமே மிக குறைவாக இருக்கும். இன்னொன்று வந்து ரொம்ப உடலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. விரால் மீனை ஒப்பிடும்போது இந்த மீன் வந்து வளர்ச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு மடங்கு பெருசாக இருக்கும்.
மறுபடியும் எடுக்கிறேன் பாருங்க.
தொட்டி போய் காட்டிடு.
பாஸ் பண்ணிட்டு கரெக்டா?
இல்லை இல்லை அப்படியே.